Hello friends, welcome to Josh Craft. இப்போ வந்து நம்ம இந்த hexagon பேட்டர்ன் கூடைக்கு எப்படி ஹேண்டில் போடுறன்றதை தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வந்து இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து டபுள் ஒயர் வச்சு கைப்பிடி போட்டிருக்கோம். ஸோ இப்போ வந்து எப்படி நம்ம இந்த கைப்பிடி போடுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். hexagon பேட்டர்னில் ஹேண்டில் போடுறதுக்காக தான் இப்போ நம்ம வந்து பார்க்குறோம். இங்கே பாருங்கள், ஆல்ரெடி வந்து நம்ம மார்க் பண்ணி வச்சுருக்கோம். இதில் வந்து பாருங்கள், இந்த ஆரஞ்சு கலர் ஒயர் வந்து 5 அடி எடுத்திருக்கேன். எல்லோ அண்ட் க்ரீன் ஒயர் பார்த்திங்கன்னா 9 அடி எடுத்திருக்கேன். ஸோ இப்போ வந்து இதை வந்து நம்ம வந்து hexagon பேட்டர்னில் எப்படி கைப்பிடி போடுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம ஆல்ரெடி வந்து லெவலப் பண்ணி இன்சர்ட் பண்ணி வச்சுருக்கோம். ஜஸ்ட் இதில் இப்போ நம்ம கைப்பிடி தான் போட போகிறோம். வாங்க எப்படி கைப்பிடி போடுறதுன்னு பார்க்கலாம். ஸோ இப்போ பாருங்கள், ரெண்டும் வந்து ஒரே இடத்துல வந்து ஒரே சைடு வந்து ரெண்டு கலரையும் வந்து வச்சுக்கிறோம். எல்லோன்னா எல்லோ கலரு, அதே மாதிரி க்ரீன்னா க்ரீனு. ஓகேங்களா? இப்போது ரெண்டுத்துக்கும் நடுவில் இன்சர்ட் பண்ணணும் ஹேண்டில் மேக்கிங்க்கு. அதே மாதிரி நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ டைட்டாக போடுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ ஹேண்டில் சூப்பராக வரும். இப்போது இது ரெண்டுத்தையும் நடுவில் இன்சர்ட் பண்ணி இப்படி வெளியே எடுத்துக்கணும். ஸோ நமக்கு பேட்டர்ன் வர ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ரெண்டு ஒயர் வச்சு எப்படி ஹேண்டில் போடுறதுங்கிறது தான் இது. அடுத்து இந்த பக்கம், அடுத்து இந்த பக்கம். கீழேருந்து ஃபஸ்ட்டு மட்டும்தான் மேலே கொண்டு வரணும், அதுக்கப்புறம் எல்லாமே கீழேருந்து மேலே தான் கொண்டு வரணும். ரெண்டுத்துக்கும் நடுவில் சென்டரில் கொடுக்குறது தான் இந்த ஹேண்டிலு. இது பார்த்திங்கன்னா இந்த டிசைன் பாருங்கள். டிசைன் பார்த்திங்கன்னா டைமண்ட் ஷேப்பு. ஒரு சைட் ஃபுல்லாக டைமண்ட், இப்போ எல்லோ கலர் வருதுன்னா அந்த ஷேப் தான் வரும். இந்த சைட் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா உங்களுக்கு க்ரீன் கலர் வரும். இதுதாங்க அந்த ஹேண்டில் போடுறது. ரொம்ப ஈஸியாக இருக்கும், பிகினர்ஸ் கூட கற்றுக்கலாம், ரொம்ப கஷ்டமாலாம் இருக்காது. ஆனால் நீங்கள் வந்து நல்லா டைட்டாக போடணும், அதே மாதிரி கேர்ஃபுல்லாக போடணும். ஏன்னா உங்களுக்கு வந்து இது ஃபஸ்ட் டைம் போடுறது அப்படின்போது உங்களுக்கு கொஞ்சம் கன்ஃபியூஷனாக இருக்கிற மாதிரி இருக்கும். நல்லா பாருங்கள், உங்களுக்கு ஈஸியாக கற்றுக்கலாம். இது யார் வேணாலும் வந்து போடலாம், அந்தளவுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஜஸ்ட் நம்ம அளவு எடுத்து இன்சர்ட் பண்ணிவிட்டு இந்த பக்கமாக இப்போ பாருங்கள், இந்த ரெண்டுத்துக்கும் நடுவில் பாருங்கள். இப்போ நம்ம க்ரீன் கலர் விட்டுருக்கோமா, அடுத்து எல்லோ கலர் விட போகிறோம். இந்த ரெண்டுத்துக்கும் நடுவில் ரெண்டு எப்போல்லாம் உங்களுக்கு வந்து சேம் கலராக இருக்க ஒயர் வந்து ஜாயின் ஆகிற மாதிரி இருக்கோ, இப்போ பாருங்கள், இந்த சேம் கலராக இருக்கிற ஒயர் வந்து இங்கே ஜாயின் ஆகிற மாதிரி இருக்குது. ஸோ இந்த இடத்துல இது பண்ணணும். அப்பப்போ என்ன பண்ணணும்னா நீங்கள் வந்து ஒயரை மேலே தள்ளி விட்டுக்கணும். எப்படி தள்ளி விட்டுக்கணும்னா, இப்போ இது வரைக்கும் போட்டிருக்கோன்னா இதை இப்படி தள்ளி விட்டுக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து ஹேண்டில் வந்து நல்லா ஸ்டிஃபாக இருக்கும். அந்த ஒரு ரீசன்னால தான் நீங்கள் அந்த மாதிரி தள்ளி விடும்போது இன்னொன்று உங்களுக்கு லூஸ் இருக்காது, அங்கங்கே வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் ஆன மாதிரி இருக்காது, ரொம்ப டைட்டாகவும் இருக்கும் ஹேண்டிலு. ஸோ நீங்கள் எவ்வளோ வெயிட்டான, இப்போ இதை வந்து கொஞ்சம் பெரிய கூடை தான். ஸோ இதை பாருங்கள், இந்த பெரிய கூடைக்கு வந்து ஹேண்டில் எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா டைட்டாக இருக்கோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். ஏன்னா ஒயர்லாம் பார்த்திங்கன்னா யூஸ் பண்ண யூஸ் பண்ண கொஞ்சம் வந்து லூஸ் விடுற மாதிரி இருக்கும். நம்ம ஆல்ரெடி லூஸாக போட்டோம்னா இன்னும் லூஸ் விடுற மாதிரி ஆயிரும். அதனால் நம்ம அந்த மாதிரி பண்ணாமல் போடும்போது ரொம்ப டைட்டாக போட்டோம்னாலும் அப்புறம் யூஸ் பண்ண யூஸ் பண்ண லூஸ் ஆனாலும் அது கரெக்டாக இருக்குமே தவிர்த்து ரொம்ப லூஸாக இருக்காது. அதே மாதிரி நாட்டெல்லாம் போடும்போதும் ரொம்ப டைட்டாக போடணும். நம்ம ஆல்ரெடி ஹேண்டில் போடுற வீடியோலாம் வந்து போட்டிருக்கோம், செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இங்கே பாருங்கள், டிசைன் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இப்போது உங்களுக்கு தெரியுதுங்களா? இந்த பக்கத்தில் சூப்பராக இருக்குது பாருங்கள். அதே மாதிரி இந்த பக்கத்துலேயும் வந்து பாருங்கள், க்ரீன் கலரு சூப்பராக இருக்குது பாருங்கள். இதே மாதிரி ஃபுல் பேஸ்கெட்டுக்கும் ஃபுல்லாக வந்து நான் பின்னிட்டு காட்டுறேன். நம்ம தலை பின்னுற மாதிரி தான் இது, ஈஸியாக தான் இருக்கும். அதனால் நான் இது ஃபுல்லாக பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இப்போ பாருங்கள், நம்ம வந்து ஹேண்டில் வந்து பின்னிட்டோம். நம்ம இன்சர்ட் பண்ண போகிறோம். எதுக்காக இந்த எக்ஸஸ் ஒயர் சொல்லி கேட்டிங்கன்னா, நம்ம வந்து இதை வந்து இன்சர்ட் பண்ணுவோம் உள் சைடில், அந்த ஒரு ரீசனால் தான். உள் ஒயர் எதுக்காக கொடுக்குறேன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நம்ம வெறும் இந்த ஹேண்டில் மட்டுமே வந்து பின்னி போடலாம். பட் ஆனால் உங்களுக்கு அந்த மாதிரி போடும்போது சம்டைம்ஸ் ஹேண்டில் வந்து எலாஸ்டிக் மாதிரி வந்துடும். அந்த மாதிரி வந்துச்சுன்னா ரொம்ப நாளைக்கு வந்து ஹேண்டில் வராது. பட் இந்த மாதிரி உள் ஒயர் வச்சு போடும்போது ஹேண்டில் உங்களுக்கு சூப்பராக வரும். அந்த ஒரு ரீசனுக்காக மட்டும்தான். அதிகமாக ஒயர் விட்டு நீங்கள் வந்து ஹேண்டில் போட்டிங்கன்னா உங்களுக்கு பாருங்கள், நீங்கள் உள்ளே நல்லா சொருவி விட்டிங்கன்னா ஹேண்டில் சீக்கிரத்தில் அறாது. அந்த ஒரு ரீசனுக்காக தான். ஸோ இப்போ ஃபுல்லாகவே இன்சர்ட் பண்ணிட்டோம். பாருங்கள், இப்போ நமக்கு ப்ராப்பராக ஒரு சைடில் ஹேண்டில் வந்துருச்சு.
ஸோ இது ஃபஸ்ட்டு ஹேண்டில். இது இந்த மாடலுக்கு இந்த ஹேண்டில் ரொம்பவே அழகாக இருக்குது பாருங்கள். ஸோ அவ்வளோதான். இதை வந்து உள்பக்கமாக நாட் போட்டுட்டு நம்ம வந்து இன்சர்ட் பண்ணிட்டு இருக்க வேண்டியதான் பாருங்கள். ஸோ அவ்வளோதான் பாருங்கள். நம்ம ரொம்ப கரெக்டாக வந்து எல்லாமே சொருவிருக்கோம். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக சொருவிருக்கோன்னு. ரொம்ப கச்ச கச்ச கச்சன்லாம் சொருவக்கூடாது, பார்க்க அசிங்கமாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா அழகாக சொருகணும். இங்கே பாருங்கள், ரெண்டு ஹேண்டிலும் இப்போ நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இவ்வளோதாங்க. நம்ம ஹேண்டில் போடுறது ரொம்ப ஈஸி. இது ரொம்ப பெரிய பேஸ்கெட்டுங்கிறதுனால தான் உங்களுக்கு இப்படி தெரியுது. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது இந்த ஹேண்டில்னு சொல்லிட்டு. இதே மாதிரி நீங்கள் நிறைய கூடைங்களுக்கு போட்டு போட்டு பழகுங்க. இந்த மாதிரி நம்ம எதுக்காக வந்து எக்ஸஸாக வந்து டைட் பண்ணி வைக்கிறோன்னா இது கிரிப்காக மட்டும்தான். நம்ம இங்கே ஹேண்டில் ஸ்டார்ட் பண்ணுறதுனால இது வந்து இப்படி பெண்டான மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்காக தான் இதை இது பண்ணுறோம். அடுத்தடுத்த வீடியோஸ்க்கு Josh Crafts subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.